ஜெர்மனியில் தாயின் செயலுக்கு எதிராக நடவடிக்கை, நீதிமன்றத்தினால் தண்டப்பணம் விதிப்பு. ஜெர்மனியில் பாடசாலை அதிபருடனான உரையாடலை பதிவு செய்த பெண்ணுக்கு எதிராக டுசல்டோர்ஃப் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. பாடசாலை நிர்வாகத்தினால் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்கு அமைய பெண்ணுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து எண்ணூறு யூரோவை அபராதமாக செலுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எனினும் அதற்கு எதிராக மேன்முறையீடு செய்த நிலையில் அந்த தொகை முன்னூறு யூரோவாக குறைக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் சட்டத்திற்கு அமைய தொலைபேசி உரையாடல்கள் பதிவு செய்யப்படுவது தண்டனைக்குரிய குற்றமாகும். இந்த நிலையில் பாடசாலையின் அதிபருக்கும் குறித்த பெண்ணுக்கும் இடையில் இடம்பெற்ற உரையாடல் பதிவு செய்யப்பட்டு சமூக வலைதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த பெண்ணின் மகன் கல்வி பயிலும் பாடசாலைக்கு முன்பாக இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதல் தொடர்பில் அதிபருடன் உரையாடியுள்ளார். இது தொடர்பான தகவல்களை பெறும் நோக்கில் உரையாடலை பதிவு செய்துள்ளார். பாடசாலையின் அதிபரின் அனுமதியின்றி உரையாடல் பதிவு செய்யப்பட்டமைக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதன்போது குற்றத்தை ஏற்றுக்கொண்ட நிலையில் அவருக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டது.